Welcome to studio news. தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லா வழக்குலையும் ஜெயிச்சிருக்கலாம். இன்ஸ்டன்டாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தீர்ப்பு பார்த்தீங்கன்னா தனக்கு சாதகம் வந்துருச்சு. ஸோ கட்சியை கைப்பற்றிட்டோம்ன்ற எண்ணத்தில் இருக்கும்போது தான் இப்போ மூல வழக்கெல்லாம் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இரட்டை இலை சின்னத்தில் பார்த்தீங்கன்னா கிடைக்குமோ கிடைக்கான்ற ஒரு பயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உள்ள வந்துட்டு தான் சொல்கிறாங்க. இரட்டை இலை சின்னத்தை இப்போ முடக்கிட்டீங்கன்னா அதிமுக கட்சியை பார்த்தீங்கன்னா ஸ்தம்பிச்சு போயிருன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இரட்டை இலை முடங்குறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குன்று ஓபிஎஸோட முன்னாள் ஆதரவு புகழேந்தி சொன்னதான் ஹைலைட்டு. அதே மாதிரி வந்து விஜய் கட்சியில் பார்த்தீங்கன்னா புகழேந்தி, ஓபிஎஸ் மகன், அதே மாதிரி வெல்லமண்டி நடராஜன் இணைய போகிறதா ஒரு பரபரப்பு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்படி எல்லாருமே இணைஞ்சிட்டாங்கன்னா இப்போ அவங்கெல்லாம் வந்து ஓபிஎஸ் அணியிலே இருக்கவங்க இணையரா இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பதட்டம். எதனால வச்சுட்டு பார்க்கணும். இப்போ வெல்லமண்டி நடராஜன்லாம் முன்னாள் அமைச்சராக இருந்தவர். ஸோ அவர்லாம் இணையறாருன்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியிலிருந்து இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிமுக இருந்து போனவங்க தான் இப்போ திமுக அமைச்சராக இருக்காங்க. ஸோ ஃபுல்லாமே கட்சி காலி ஏறுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆயிடுச்சு. அதனால ஓபிஎஸோட அனுசரிச்சு போடலாமன்ற எண்ணத்துக்கு வந்துட்டதா தகவல் இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.